நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம் ஜீவனுடைய தேவன். சங்கீதம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார். ராக்காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. என் ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனுடைய கிருபை நிமித்தம் நாம் இன்று ஜீவனோடு இருக்கின்றோம். நம் ஜீவனுடைய தேவன் அல்லது நம் வாழ்வின் தேவன். ஒருவர் ஆணி அடிப்பதற்காக உயரமான ஏரியில் ஏறி நின்றாராம். அப்படி நிற்கும் போது சுத்தியல் எதிர்பாராத விதத்தில் கீழே விழுந்து விட்டதாம். உடனே அவர், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நல்ல வேளை நான் கீழே விழுகவில்லை என்றாராம். அவரை போன்று நாமும் இப்படிப்பட்ட சிறிய காரியங்களிலும் கூட கர்த்தர் தம்முடைய பாதுகாப்பை நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று அவரை நாம் துதிப்போம். தொல்லைகளும் துன்பங்களும் இல்லாத வாழ்க்கை இல்லை. நம்முடைய எல்லையில் கர்த்தர் இல்லை என்றால் தான் நாம் மிகவும் கவலைப்பட வேண்டும். அவர் படைத்த வானமும் பூமியும் ஒன்றுக்கொன்று எதிர்மறையாக செயல்படவில்லை. ஜெயிப்போமோ தோல்வி அடைவோமோ என்று எதுவுமே தெரியாத சூழ்நிலையில் கூட படை வீரர்கள் தங்களின் தளபதி சொல்வதை கேட்டு முன்னேறி செல்கின்றார்கள். அதே போன்றுதான் இங்கு சங்கீதக்காரனும் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் கர்த்தரிடம் ஒப்பு கொடுக்கின்றதையும் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை புலம்பலாக இதை ஆரம்பித்தாலும் கடைசியாக அவன் ஆண்டவரை துதித்தால் எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கையோடு கூட இருக்கிறான். தாகத்தோடு இருப்பவர்களுக்கு தான் தண்ணீரின் அருமை தெரியும். ஆத்துமாவில் மிகவும் துக்கமாய் இருக்கிறவர்களுக்கு தான் துதியின் அருமையும் அதன் வல்லமையினால் நமக்கு என்னென்னலாம் ஏற்படுகின்றன என்று தெரிந்து கொள்ள முடியும். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை மீட்டவர் இனியும் மீட்பார் என்ற நம்பிக்கையும் தைரியத்தையும் அவரது அன்பினாலும் அவரது கரத்தின் கட்டுப்பாடு நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலெல்லாம் இருக்கிறது என்பதை நாம் விசுவாசிப்போம். கடலின் அலைகள் போன்று அலைக்கழிக்கப்பட்ட வாழ்க்கையானாலும் அவரை துதிக்கும் போது யாவையும் அவர் நீக்குவார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் ஜீவனுடைய தேவனாய் நீர் மாத்திரம் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.